ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷண கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல், அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரத்தை செய்தல், பகவானை துதித்தல், அவரது சேவகனாயிருத்தல், பகவானை தனது உற்ற நண்பனாக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல் ஆகிய இந்த 9 முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்கப்படுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதனோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். கண்டினியூஷன் இதில் பார்க்கலாம். பேலன்ஸ். இந்த 9 வகையான பக்தி தொண்டு முறைகளை செய்ய உண்மையாக முயற்சி செய்வதே பக்தி என்று அழைக்கப்படுகிறது. அத்தா என்பது நேரடியாக என்று பொருள்படும். ஒருவன் புண்ணியங்களை செய்த பிறகு சம்பிரதாயப்படி அவற்றின் பலன்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யும் கர்மிகளைப் போல இருக்கக்கூடாது. இது கர்ம காண்டமாகும். ஒருவன் தனது புண்ணிய செயல்களுக்கான பலன்களை எதிர்பார்க்க கூடாது. மாறாக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பின் புண்ணியங்களை செய்ய வேண்டும். அதாவது ஒருவன் தன் சொந்த புலன் திருப்திக்காக அல்லாமல் பகவான் விஷ்ணுவின் திருப்திக்காக செயல்பட வேண்டும்.
அதுவே நேரடியாக அத்தா என்ற சொல்லின் பொருளாகும். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் அனுகூல்யேன கிருஷ்ணானு அனுசீலனம் பக்திர் உத்தமா. ஒருவன் பலன் கருதும் செயல்கள் அல்லது கற்பனா ஞானத்தின் மூலமாக பௌதீக லாபத்தை அடையும் விருப்பமின்றி அனுகூலமான முறையில் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உன்னதமான அன்பு தொண்டை செய்ய வேண்டும். இதுவே தூய பக்தி தொண்டு எனப்படுகிறது. ஒருவன் கர்மம் மற்றும் பௌதீக ஞானம் ஆகியவற்றின் கலப்படமில்லாமல் பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்த வேண்டும். பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதே பக்தி எனப்படுகிறது என்று கோபால தாபனி உபனிஷதம் கூறுகிறது. பரமபுருஷருக்கு பக்தி தொண்டு செய்வதுதான் பக்தி என்று இந்த உபனிஷதம் விவரிக்கிறது. பக்தி தொண்டை செய்வதற்கு ஒருவன் தேகாபிமானத்திலிருந்தும் உயர் கிரகங்களுக்கு ஏற்றம் பெறுவதன் மூலம் மகிழ்ச்சியடையும் விருப்பங்களிலிருந்தும் விடுபட்டவனாக இருக்க வேண்டும். அதாவது எந்த பௌதீக லாபத்திலும் விருப்பமில்லாமல் பகவான் கிருஷ்ணரின் திருப்திக்காக மட்டுமே செய்யப்படும் செயல் பக்தி என்று அழைக்கப்படுகிறது. பக்தி என்பது நிஷ்கர்ம என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது கர்ம பலன்களிலிருந்து விடுதலை என்பதை இது குறிக்கிறது. பக்தி தொண்டும் பலன் கருதும் செயலும் கிட்டத்தட்ட ஒன்று போலவே காணப்பட்ட போதிலும் பக்தி மற்றும் நிஷ்கர்ம ஆகிய இரண்டும் ஒரே படியில் உள்ளவை ஆகும். நாரத முனிவரிடமிருந்து கற்றுக்கொள்ளப்பட்டு பிரகலாத மகாராஜனால் தெளிவாக கூறப்பட்ட 9 முறைகளும் மொத்தமாக பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்கு தேவைப்படுவதில்லை. இந்த 9 முறைகளில் ஏதேனும் ஒன்றை மட்டுமே வழி பிறழாமல் ஒரு பக்தன் சிறப்பாக செய்வானானால் அவனால் பகவானின் அருளை பெற முடியும். சில சமயங்களில் இந்த 9 முறைகளில் ஒரு முறையை ஒருவன் செய்யும் போது அதனுடன் மற்ற முறைகளும் கலந்திருப்பதை நாம் காண்கிறோம். ஒரு பக்தனுக்கு அது ஒன்றும் தவறானதல்ல. ஒரு பக்தன் இந்த 9 முறைகளில் நவலக்ஷணா எனப்படும் 9 முறைகளில் ஒன்றை முழுமையாக நிறைவேற்றினாலே போதும். அதில் மற்ற 8 முறைகளும் அடங்கிவிடுகின்றன. இப்போது நாம் இந்த 9 முறைகளை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும்.